கோமாதா எங்கள் குலமாதா அப்படின்னு சொல்லிட்டு மாட்டு சாணத்தை எடுக்க போயிருந்தேங்க. எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா நம்ம வீட்டு வாசலுக்கு வெளியே தெளிச்சு விடுறதுக்காக தான். ரீதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்துக்கிட்டு சாணத்தெல்லாம் கொட்டி நல்லா கரைச்சி விட்டுட்டாங்க. கரைச்சி விட்டது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு வெளியே வந்து பாத்தீங்கன்னா வாசல் தெளிக்கிற மாதிரி தெளிச்சு விட்டுட்டாங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மாட்டு சாணத்தை தாங்க வீட்டுக்கு வெளியே தெளிச்சு விடுவாங்க. இப்ப நம்ம அதை மறந்துட்டோம். எந்த ஒரு பூச்சி புழுவுமே வீட்டுக்குள்ள அண்டாது. சரி ஓகே, மாட்டு சாணத்தை வெளியே தெளிச்சு விட்டாச்சு. கோலம் போடும்போது கூட இதை பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குங்க. சரி ஓகே, இந்த வேலையில செஞ்சு முடிச்சாச்சு. கோல பொடிகளை கொட்டி வைக்கிறதுக்காக டப்பா வாங்குறதுக்காக போயிருந்தோம். இதனால வந்து பாத்தீங்கன்னா டீ கப்பில் தான் ரீதா வந்து பாத்தீங்கன்னா கோல பொடியெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. கோல பொடியில வச்சுக்கிறதுக்கு ஒரு டப்பா, வெள்ளை முக்குமா வைக்கிறதுக்கு ஒரு டப்பா, இது எல்லாமே சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே. இதெல்லாம் வாங்குறதுக்காக ருத்திகா பாப்பாவும் நாங்களாம் கிளம்பிட்டோம். ருத்திகா பாப்பா இது அதுன்னு சொல்லிட்டு எடுத்து சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிளாஸ்டிக் டப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டஜன் வாங்கி வந்துட்டோம். வீடு வந்து பாத்தீங்கன்னா ரீதா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா கலர் பொடிகளுமே ஒவ்வொரு டப்பாலுமே கொட்டி வச்சுட்டாங்க. ஓகே கைஸ், நம்ம சேனல் வந்து பாத்தீங்கன்னா கோல வீடியோக்கள் நிறைய இருக்கு. கோல பொடிகளுமே நிறைய வாங்கியாச்சு. இனிமேட்டு என்ன டெய்லியுமே கோலம் போட்டு அசத்திடுவோம். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ லைக் தட்டி விட்டுருங்க. அடுத்து ஒரு சூப்பரான கோல வீடியோல சந்திக்கலாம். பை.